வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது தாரிணி. முதலில் தலைப்புச் செய்திகள். கொள்கையை காப்பாற்ற எதையும் செய்யலாம், ஆனால் பதவியை காப்பாற்ற எதையும் செய்துவிட முடியாது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. ஆடியோ சர்ச்சை பிரச்சினையை சுமூகமாக பேசி முடித்துக் கொண்டதாக பாஜக நிர்வாகிகள் டெய்சி, சூரியசிவா கூட்டாக பேட்டி. கட்சி பொறுப்பிலிருந்து சூரியசிவா நீக்கப்படுவதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அறிவிப்பு. காங்கிரஸ் எம்எல்ஏ ரூபி மனோகரனுக்கு எதிரான ஒழுங்கு நடவடிக்கைகள் நிறுத்தி வைப்பு. கட்சி மேலிட பொறுப்பாளர் தினேஷ் குண்டுராவ் அறிவிப்பு. கோகுல்ராஜ் கொலை வழக்கில் பிறழ் சாட்சியாக மாறிய சுவாதியை இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டும். யுவராஜ் உள்ளிட்டோர் ஆயுள் தண்டனையை எதிர்த்து தாக்கல் செய்த மனு மீதான விசாரணையில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் நந்தனார் நுழைந்த கதவின் பூட்டை உடைத்த இளைஞர் கைது. மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை. மங்களூர் குக்கர் குண்டுவெடிப்பு குற்றவாளி முகமது ஷாரிக்கை கோவையில் பார்த்ததாக வாடகை கார் ஓட்டுநர் தகவல். வழக்கு விசாரணையை என் ஐ ஏவுக்கு மாற்ற கர்நாடக அரசு முடிவு. சென்னையில் எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மோசடி செய்த மூன்று நிறுவனங்களின் உரிமையாளர் உள்ளிட்டோர் தலைமறைவு. துப்பு கிடைத்தால் பொதுமக்கள் தகவல் அளிக்கலாம் என காவல்துறை அறிவிப்பு. கத்தாரில் நடைபெற்று வரும் ஃபீஃபா உலகக்கோப்பை கால்பந்து போட்டி லீக் ஆட்டங்களில் சுவிட்சர்லாந்து, போர்ச்சுகல், பிரேசில் அணிகள் வெற்றி. இந்தியா நியூசிலாந்து கிரிக்கெட் அணிகளுக்கு இடையிலான ஒருநாள் கிரிக்கெட் போட்டித் தொடர் முதலாவது ஒருநாள் போட்டி ஆக்லாந்து நகரில் இன்று நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்ற டி கே ஸ்ரீனிவாசன் நூற்றாண்டு நிறைவு விழா மற்றும் புத்தக வெளியீட்டு விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்றார். அப்போது பேசிய அவர், பதவியை காப்பாற்ற எதையும் செய்துவிட முடியாது என கூறினார்.
கொள்கை இருந்தால்தான் கட்சி, கட்சி இருந்தால்தான் ஆட்சி என்பதிலே நான் எப்பொழுதும் உறுதியாக இருக்கிறேன். கொள்கையை காப்பாற்றுவதற்காக எதையும் செய்யலாம், எதையும் இழக்கலாம். ஆனால் பதவியை காப்பாற்றுவதற்காக எதையும் செய்துவிட முடியாது.
சென்னை தலைமைச் செயலகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான மாநில வாரிய கூட்டம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. அப்போது பேசிய முதலமைச்சர், மாற்றுத்திறனாளிகள் மீது சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காக அந்த துறையை தமது தனி கவனிப்பில் வைத்திருப்பதாக தெரிவித்தார். சென்னை மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான அலுவலகம் ஒரு கோடியே ஐம்பத்தி ஓரு லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்படவிருப்பதாக அவர் கூறினார். மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமைகள் திட்டம் உலக வங்கி நிதியுடன் ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தி மூன்று கோடியே பத்தொன்பது லட்சம் ரூபாய் செலவில் துவங்கப்படவுள்ளதாகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார்.
திமுகவில் புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள இளைஞரணி நிர்வாகிகளுடன் உதயநிதி ஸ்டாலின் ஆலோசனையை மேற்கொண்டார். சென்னை ஆழ்வார்பேட்டை இல்லத்தில் நடைபெற்ற இந்த ஆலோசனையில் ஜோயல் பிரபு உட்பட திமுக இளைஞரணி துணைச் செயலாளர்கள் ஒன்பது பேர் பங்கேற்றனர். அப்போது கட்சியின் கொள்கை மற்றும் சாதனைகளை மக்களிடம் கொண்டு சேர்ப்பது குறித்தும் அடுத்து மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்தும் உதயநிதி ஸ்டாலின் இளைஞரணி துணைச் செயலாளர்களுக்கு ஆலோசனைகளை வழங்கியதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாஜக ஓபிசி அணியின் மாநில பொதுச் செயலாளர் சூரிய சிவாவை அக்கட்சியின் அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் ஆறு மாத காலத்திற்கு நீக்கி தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சூரியசிவா மற்றும் டெய்சி சரணிடையே நடந்த தொலைபேசி உரையாடல் வெளியான நிலையில் இந்த சம்பவம் குறித்து விசாரிக்கப்பட்டதாகவும் அப்போது இருவரும் ஆஜராகி விளக்கமளித்ததாகவும் அண்ணாமலை குறிப்பிட்டுள்ளார். ஆடியோ சர்ச்சை விவகாரத்தில் இருவரும் பரஸ்பரம் பேசி பிரச்சினையை முடித்துக் கொண்டதாக பாஜகவின் டெய்சி சூரிய சிவா கூட்டாக பேட்டியளித்துள்ளனர். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அலுவலகத்தில் நடைபெற்ற ஒழுங்கு நடவடிக்கை குழு கூட்டத்தில் ஆஜராகாததால் நாங்குநேரி சட்டமன்ற உறுப்பினர் ரூபி மனோகரன் அக்கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டார். இந்நிலையில் ரூபி மனோகரன் இடைநீக்கம் செய்யப்பட்டதை நிறுத்தி வைப்பதாக காங்கிரஸ் கட்சியின் மேலிட பொறுப்பாளர் தினேஷ் குண்டுராவ் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மூன்று லட்சத்து எண்பத்தி ஏழாயிரம் ஏக்கர் விளை நிலங்கள் காப்பீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் இது கடந்த ஆண்டை விட இருபது சதவீதம் அதிகம் என்றும் ஓசூரில் செய்தியாளர்களிடம் பேசிய வேளாண்மைத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். கோகுல்ராஜ் கொலை வழக்கில் பிறழ் சாட்சியாக மாறிய சுவாதியை இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. நாமக்கல் மாவட்டம் கோகுல்ராஜ் கொலை வழக்கு தொடர்பான மேல்முறையீட்டு மனுக்கள் மீதான விசாரணையின் போது கீழமை நீதிமன்றம் சுவாதியின் சாட்சியை பெரிய அளவில் எடுத்துக் கொள்ளாமல் நிராகரித்துள்ளதாகவும் குறிப்பிட்டனர். சுவாதியை மீண்டும் சாட்சியாக விசாரிக்க மேல்முறையீட்டு நீதிமன்றம் விரும்புவதாக கூறிய நீதிபதிகள் சுவாதியை இன்று ஆஜர்படுத்த வேண்டும் என உத்தரவிட்டனர். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே மோதகம் எனும் பகுதியில் கிபி பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்த நடுகல் சிற்பம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. திருமங்கலம் ராஜபாளையம் பிரதான சாலையில் கண்டெடுக்கப்பட்ட அந்த நடுகல் சிற்பம் நான்கடி உயரம் இரண்டடி அகலம் கொண்டதாக உள்ளது. அதில் ஓர் ஆண் பெண் சிற்பம் வலது காலை மடித்து இடது காலை நீட்டி அமர்ந்த கோலத்தில் செதுக்கப்பட்டுள்ளது. ஆண் காலில் அணிந்திருக்கும் கழல் வீரத்தை பறைசாற்றுவதாக அமைந்துள்ளது. பெரிய கொண்டை அலங்காரத்தோடு பெண் சிற்பம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த நடுகல் சிற்பத்தில் இருப்பது குறுநில மன்னர் பரம்பரையை சேர்ந்தவராகவிருக்கலாம் என வரலாற்று ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். சிதம்பரம் நடராஜர் கோவிலில் நந்தனார் நுழைந்த கதவின் பூட்டை உடைத்த இளைஞரை போலீசார் கைது செய்தனர். சிதம்பரம் அருகே உள்ள மணலூர் கிராமத்தைச் சேர்ந்த ஆனந்த் என்ற இளைஞர் நந்தனார் நுழைவு பகுதியில் உள்ள கதவின் பூட்டை உடைத்துள்ளார். போலீசார் ஆனந்தை கைது செய்து அவர் மீது மூன்று வழக்குகளின் பேர் வழக்கு பதிவு செய்தனர். சென்னை உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதி ஜே ராஜா, நீதிபதி வேலுமணி உள்ளிட்ட ஏழு நீதிபதிகளை மாற்ற கொலீஜியம் பரிந்துரைத்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதி டி ராஜாவை ராஜஸ்தான் உயர்நீதிமன்றத்திற்கும் நீதிபதி வி எம் வேலுமணியை கொல்கத்தா உயர்நீதிமன்றத்திற்கும் மாற்ற பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று ஆந்திர உயர்நீதிமன்ற நீதிபதி பட்டு தேவானந்த், தெலங்கானா உயர்நீதிமன்ற நீதிபதி டி நாகார்ஜுன் ஆகியோர் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு மாற்ற கொலீஜியம் பரிந்துரை செய்துள்ளது.
தமிழகத்தில் மின் கட்டணம் செலுத்த ஆதார் எண் கட்டாயமாக தேவைப்படுவதால் இணையதளத்தின் மூலம் மின் கட்டணம் செலுத்துவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. சுமார் இரண்டு கோடியே முப்பது லட்சம் பேர் மின் இணைப்பு நுகர்வோர்களாக உள்ள நிலையில் இதில் அறுபத்தி ஐந்து சதவீதம் பேர் மின் கட்டணத்தை ஆன்லைனின் மூலம் செலுத்துகின்றனர். இந்நிலையில் நான்கு புள்ளி ஐந்து லட்சம் பேர் மட்டுமே ஆதார் அட்டையை இணைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மின் கட்டணம் கட்டுவதற்கான அவகாசம் முடிய குறைவான நாட்களே உள்ள நிலையில் மின்சார வாரிய இணையதளம் முடங்கியுள்ளதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். எனவே ஆதார் எண் இல்லாமல் மின் கட்டணம் கட்டுவது குறித்து சென்னையில் மின்வாரிய அதிகாரிகள் ஆலோசனை நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை தாம்பரம் அருகே ஜிஎஸ்டி சாலையில் பயணிகளுடன் சென்று கொண்டிருந்த குளிர்சாதன பேருந்தின் மேற்கூரையிலிருந்து திடீரென புகை வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை பிராட்வேவிலிருந்து தாம்பரம் நோக்கி பயணிகளை ஏற்றிக் கொண்டு சென்ற அந்த ஏசி பேருந்து தாம்பரம் வட்டாட்சியர் அலுவலகம் அருகே சென்றபோது பேருந்தின் மேற்கூரையிலிருந்து புகை வருவதைக் கண்ட பொதுமக்கள் கூச்சலிட்டதால் நிறுத்தப்பட்டது. பேருந்திலிருந்து பயணிகள் அலறி அடித்தபடி வெளியேறினர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் நான்காவது முறையாக லிப்ட் அறுந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. லிப்டில் பன்னிரண்டு பேரை பயணித்தபோது லிப்டை தாங்கிச் செல்லும் இரும்பு கம்பிகள் உடைந்து லிப்ட் முதல் தளத்தில் நின்றது. அதனால் லிப்டிற்குள் நின்று கொண்டிருந்தவர்கள் பதறிப்போய் அலறி துடித்துள்ளனர். உடனே அருகிலிருந்தவர்கள் லிப்டின் கதவை உடைத்து அனைவரையும் பத்திரமாக மீட்டனர். திருச்சியில் போலி ஆவணங்களை தயாரித்து வங்கியில் எண்பத்தி ஏழு லட்சம் மோசடி செய்த முன்னாள் மேலாளரை போலீசார் கைது செய்தனர். தூத்துக்குடியைச் சேர்ந்த சண்முகராஜா என்பவர் திருச்சி மலைக்கோட்டை பகுதியில் உள்ள இந்தியன் வங்கி கிளையில் மேலாளராக பணியாற்றிய போது போலியான ஆவணங்களை கணினியில் பதிவேற்றம் செய்து பணம் மற்றும் தங்க நகைக்கடன் மூலமாக எண்பத்தி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மோசடி செய்தது தெரியவந்தது. இது தொடர்பாக வங்கி நிர்வாகம் அளித்த புகாரின் பேரில் சண்முகராஜாவை போலீசார் கைது செய்தனர். கள்ளக்குறிச்சி அருகே தனியார் பள்ளி பேருந்து கவிழ்ந்த விபத்தில் மாணவ மாணவிகள் படுகாயமடைந்தனர். ஏமப்பேர் ரவுண்டானா அருகே கட்டுப்பாட்டை இழந்த தனியார் பள்ளி பேருந்து சாலையின் நடுவே இருந்த தடுப்புக் கட்டையில் மோதி விபத்திற்குள்ளானது. இதில் படுகாயமடைந்த பள்ளி மாணவ மாணவிகள் முப்பதுக்கும் மேற்பட்டோர் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். மாவட்ட ஆட்சியர் ஸ்ரவன்குமார் ஜிடாவத் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து பார்வையிட்டார். இந்த விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கன்னியாகுமரி ரயில் நிலையத்தை நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் செலவில் புதுப்பிக்க டெண்டர் விடப்பட்டுள்ளது. தெற்கு ரயில்வேவின் திருவனந்தபுரம் கோட்டத்தின் கீழ் செயல்படும் கன்னியாகுமரி ரயில் நிலையத்தில் நவீன நீர் மற்றும் ஆற்றல் மேலாண்மை திட்டம், சிசிடிவி கேமரா, எஸ்கலேட்டர்கள், லிப்டுகள் போன்றவை அமைக்கப்பட்டுள்ளதாகவும் இவை பயணிகளுக்கு விமான நிலையத்தை போன்ற அனுபவத்தை வழங்கும் என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. தூத்துக்குடியில் திடீரென கடல் பச்சை நிறத்தில் காட்சியளித்ததால் மீனவர்கள் அச்சமடைந்தனர். தூத்துக்குடி புதிய துறைமுகம் கடல் பகுதி திடீரென பச்சை நிறத்தில் காட்சியளித்தது. ஆமை ஒன்று உயிரிழந்து கரை ஒதுங்கியது. இதனால் அச்சமடைந்த மீனவர்கள் இதுகுறித்து மீன்வளத்துறை அதிகாரிகள் விளக்கமளிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மங்களூர் குக்கர் குண்டுவெடிப்பு குற்றவாளி முகமது ஷாரிக்கை கோவை ஈஷா யோகா மையத்தில் பார்த்ததாக கோவை டீப்பாளையத்தைச் சேர்ந்த ஆனந்த் என்ற வாடகை கார் ஓட்டுநர் கூறியுள்ளார். கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி தீபாவளி தினத்தன்று ஈஷா யோகா மையத்திற்கு சென்றபோதுதான் முகமத்தை பார்த்ததாகவும் முகமது ஷாரிக்கும் உடன் வந்த இருவரும் ஆதியோகி சிலை முன்பு செல்ஃபி எடுத்து சென்றதாகவும் ஆனந்த் கூறியுள்ளார். இதுகுறித்து வாடகை கார் ஓட்டுநர் ஆனந்திடம் கோவை போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இதனிடையே கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் குக்கர் குண்டு வெடித்த சம்பவம் தொடர்பான வழக்கை என் ஐ ஏவுக்கு மாற்ற கர்நாடக அரசு முடிவு செய்துள்ளது. நீலகிரி மாவட்ட ஆட்சியருக்கு குறுஞ்செய்தியின் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த டெல்லியைச் சேர்ந்த நபரை தஞ்சாவூரில் போலீசார் கைது செய்தனர். நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அம்ரித்தின் செல்போனுக்கு கடந்த ஜூலை மாதம் மர்ம நபர் ஒருவர் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்து குறுஞ்செய்தியை அனுப்பியுள்ளார். இதுகுறித்து தீவிர விசாரணை நடத்திய போலீசார் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபரான டெல்லியைச் சேர்ந்த நிதின் சர்மாவை தஞ்சாவூரில் கைது செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். பல கோடி ரூபாய் மோசடி செய்த மூன்று நிறுவனங்களின் உரிமையாளர்கள் உள்ளிட்ட தலைமறைவு குற்றவாளிகளின் பட்டியலை காவல்துறை வெளியிட்டுள்ளது. சென்னையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வந்த ஆருத்ரா கோல்டு நிறுவனம், L N S international finance நிறுவனம், ஹிஜாவ் அசோசியேட் நிறுவனம் ஆகிய மூன்று நிறுவனங்களும் அதிக வட்டியை தருவதாக கூறி பொதுமக்களிடம் சுமார் எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு மோசடியை செய்துள்ளது பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் நடத்திய சோதனை மற்றும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதனையடுத்து தலைமறைவாக உள்ள இந்த நிறுவனங்களின் உரிமையாளர்கள் உள்ளிட்ட குற்றவாளிகளின் புகைப்படங்கள் காவல்துறை வெளியிட்டுள்ளது. அவர்களை பற்றி துப்பு கிடைத்தால் பொதுமக்கள் தகவல் கொடுக்கலாம் என காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. சென்னையில் கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்ய வைத்து பல கோடி ரூபாய் மோசடி செய்ததாக சென்னை வடபழனியில் சாஃப்ட்லிங்க் என்ற நிறுவனத்தினை நடத்தி வரும் சந்திரசேகர் என்பவரை போலீசார் கைது செய்தனர். அவர் எம் எல் எம் முறையில் பலரை கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்ய வைத்து கோடிக்கணக்கான ரூபாய் மோசடி செய்துவிட்டதாக அவரது நிறுவனத்தின் இயக்குநர் ஒருவரே போலீசில் புகார் அளித்தார். இதுகுறித்த விசாரணை நடத்திய சென்னை மத்திய குற்றப்பிரிவு சைபர் கிரைம் போலீசார் சந்திரசேகரை கைது செய்துள்ளனர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் திருக்கார்த்திகை தீப திருவிழா நகரின் காவல் தெய்வமான துர்க்கையம்மன் மாடவீதி உலாவுடன் விமர்சையாக தொடங்கியது. காமதேனு வாகனத்தில் மாடவீதிகளில் வலம் வந்த துர்க்கையம்மனை ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். உலகக்கோப்பை கால்பந்து தொடரையொட்டி ராமநாதபுரத்தில் உள்ள பேக்கரி ஒன்றில் வாடிக்கையாளர்களை கவர்வதற்காக ஃபீஃபா வடிவில் பிரம்மாண்ட கேக் தயாரிக்கப்பட்டுள்ளது. எண்பத்தி ஐந்து கிலோ எடையில் உருவாக்கப்பட்ட இந்த கேக்கை கண்டு ரசிக்கும் பொதுமக்கள் அதன் அருகில் நின்று செல்ஃபி எடுத்து மகிழ்ந்து வருகின்றனர். இந்த கேக்கை தயாரிக்க மூன்று நாட்கள் ஆனதாகவும் இருநூற்றி அறுபது முட்டை மற்றும் அறுபது கிலோ சர்க்கரை கொண்டு இந்த கேக்கை தயாரித்ததாக பேக்கரி உரிமையாளர் தெரிவித்துள்ளார். ஃபீஃபா உலகக்கோப்பை கால்பந்து தொடரில் ஹெச் பிரிவில் நடைபெற்ற போட்டியில் போர்ச்சுகல் அணி அபார வெற்றி பெற்றது. போர்ச்சுகல் மற்றும் கானா அணிகள் மோதிய இந்த ஆட்டத்தின் இரண்டாவது பாதியில் போர்ச்சுகல் அணி வீரர்கள் Cristiano Ronaldo, Joao Felix, Rafael Leao ஆகியோர் தலா ஒரு கோலை அடித்தனர். இதேபோல் கானா அணியின் சார்பில் ஆண்ட்ரூ ஆயு மற்றும் மௌஸ்மன் புகாரி ஆகியோர் கோலை அடித்தனர். இறுதியாக மூன்றுக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் போர்ச்சுகல் அணி வெற்றி பெற்றது.
உலகக்கோப்பை கால்பந்து தொடரில் குரூப் ஹெச் பிரிவில் நடைபெற்ற ஆட்டத்தில் உருகுவே மற்றும் தென்கொரிய அணிகள் மோதின. இரு அணிகளும் ஆக்ரோஷமான ஆட்டத்தை வெளிப்படுத்திய நிலையில் இறுதி வரை இரண்டு அணிகளாலும் கோல் அடிக்க முடியவில்லை. கூடுதல் நேரத்திலும் கோல் அடிக்கும் முயற்சிகள் பலனளிக்கவில்லை. இதனால் இறுதியில் கோல் எதுவுமின்றி ஆட்டம் டிராவில் முடிந்ததால் இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளி வழங்கப்பட்டது. உலகக்கோப்பை கால்பந்து தொடரில் குரூப் ஜி பிரிவில் நடைபெற்ற ஆட்டத்தில் சுவிட்சர்லாந்து மற்றும் கேமரூன் அணிகள் மோதின. ஆட்டத்தின் முதல் பாதியில் சுவிட்சர்லாந்து வீரர் ஃப்ரீல் எம்போலோ முதல் கோலை அடித்தார். ஆட்ட நேர முடிவில் சுவிட்சர்லாந்து அணி ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் கேமரூன் அணியை வீழ்த்தியது. ஃபீஃபா உலகக்கோப்பை கால்பந்து தொடரின் ஜி பிரிவில் நடைபெற்ற போட்டியில் பிரேசில் செர்பிய அணிகள் மோதின. முதல் பாதியில் இரு அணிகளும் கோல் அடிக்காத நிலையில் இரண்டாம் பாதியில் பிரேசில் வீரர் ரிச்சர்லின் அடுத்தடுத்த இரண்டு கோல்கள் அடித்து அசத்தினார். இறுதியில் இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் பிரேசில் அபார வெற்றி பெற்றது. இந்தியா நியூசிலாந்து அணிகளுக்கிடையேயான மூன்று போட்டிகளை கொண்ட ஒருநாள் கிரிக்கெட் தொடர் இன்று தொடங்குகிறது. இரு அணிகள் மோதும் முதல் ஒருநாள் போட்டி ஆக்லாந்தில் உள்ள ஈடன்பர்க் மைதானத்தில் இன்று நடைபெறுகிறது. ரோஹித் சர்மா, விராட் கோலி உள்ளிட்ட முக்கிய வீரர்களுக்கு ஓய்வு தரப்பட்டுள்ள நிலையில் ஷிகர் தவான் தலைமையில் இந்திய அணி இன்று களமிறங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கொள்கையை காப்பாற்ற எதையும் செய்யலாம், ஆனால் பதவியை காப்பாற்ற எதையும் செய்துவிட முடியாது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. ஆடியோ சர்ச்சை பிரச்சினையை சுமூகமாக பேசி முடித்துக் கொண்டதாக பாஜக நிர்வாகிகள் டெய்சி, சூரியசிவா கூட்டாக பேட்டி. கட்சி பொறுப்பிலிருந்து சூரியசிவா நீக்கப்படுவதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அறிவிப்பு. காங்கிரஸ் எம்எல்ஏ ரூபி மனோகரனுக்கு எதிரான ஒழுங்கு நடவடிக்கைகள் நிறுத்தி வைப்பு. கட்சி மேலிட பொறுப்பாளர் தினேஷ் குண்டுராவ் அறிவிப்பு. கோகுல்ராஜ் கொலை வழக்கில் பிறழ் சாட்சியாக மாறிய சுவாதியை இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டும். யுவராஜ் உள்ளிட்டோர் ஆயுள் தண்டனையை எதிர்த்து தாக்கல் செய்த மனு மீதான விசாரணையில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் நந்தனார் நுழைந்த கதவின் பூட்டை உடைத்த இளைஞர் கைது. மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை. மங்களூர் குக்கர் குண்டுவெடிப்பு குற்றவாளி முகமது ஷாரிக்கை கோவையில் பார்த்ததாக வாடகை கார் ஓட்டுநர் தகவல். வழக்கு விசாரணையை என் ஐ ஏவுக்கு மாற்ற கர்நாடக அரசு முடிவு. சென்னையில் எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மோசடி செய்த மூன்று நிறுவனங்களின் உரிமையாளர் உள்ளிட்டோர் தலைமறைவு. துப்பு கிடைத்தால் பொதுமக்கள் தகவல் அளிக்கலாம் என காவல்துறை அறிவிப்பு. கத்தாரில் நடைபெற்று வரும் ஃபீஃபா உலகக்கோப்பை கால்பந்து போட்டி லீக் ஆட்டங்களில் சுவிட்சர்லாந்து, போர்ச்சுகல், பிரேசில் அணிகள் வெற்றி. இந்தியா நியூசிலாந்து கிரிக்கெட் அணிகளுக்கு இடையிலான ஒருநாள் கிரிக்கெட் போட்டித் தொடர் முதலாவது ஒருநாள் போட்டி ஆக்லாந்து நகரில் இன்று நடைபெறுகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன.